தலைப்பு செய்திகள்.
தையிட்டி விகாரைக்காக தனியார் காணிகளை அபகரித்தது மகா தவறு, நயினாதீவு விகாராதிபதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாடசாலை நேரம் நீடிக்கப்படாது, கல்வி அமைச்சு. இலங்கை வந்த இந்தியர் கைது, தீவிரமாகும் விசாரணை. அதிகரிக்கப் போகும் மின்சார கட்டணம்.
விரிவான செய்திகள். தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு சொந்தமான காணி இருக்கும் போது தமிழ் மக்களின் காணிகளை அடாவடித்தனமாக கையகப்படுத்தி இராணுவத்தினருடன் இணைந்து விகாரை கட்டியமை மகா தவறு. அதனை பௌத்த துறவி செய்திருக்க கூடாது என நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதி ஸ்ரீ நவடகல பதுமகீர்த்தி திஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாகதீப விகாராதிபதி தலைமையிலான பௌத்த பிக்குகள் அடங்கிய குழுவினர் நேற்றைய தினம் தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதிக்கு சென்று தையிட்டி விகாரைக்காக காணிகளை இழந்தவர்களை சந்தித்து கலந்துரையாடியதுடன் திஸ்ஸ விகாரை முன்னர் இருந்த இடத்தினையும் திஸ்ஸ விகாரைக்கு சொந்தமான காணிகளையும் பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவ்வாறு தெரிவித்துள்ளனர். அங்கு மேலும் தெரிவிக்கையில், தையிட்டி திஸ்ஸ விகாரை இப்போது அமைந்துள்ள பகுதி தனியாருக்கு சொந்தமான காணிகள். திஸ்ஸ விகாரைக்கு என சொந்தமான காணிகள் இருக்கும்போது இராணுவத்தினருடன் இணைந்து தனியார் காணிகளை அபகரித்து விகாரையை கட்டியுள்ளனர். இது மகா தவறு. பௌத்த பிக்குகள் அவ்வாறு செய்திருக்க கூடாது. மற்றவர்களுக்கு போதனை செய்யும் நாங்கள் பிறர் பொருட்களை எடுக்கக்கூடாது என புத்தரே சொல்லி இருக்கின்றார். தற்போது விகாரைக்காக கையகப்படுத்தியுள்ள காணிகளை நான்கு கட்டமாக விடுவிப்பதாக கூறியிருப்பதும் ஏமாற்று வேலையே. நான்கு கட்டம் என கூறுவார்கள். பின்னர் ஒவ்வொரு கட்டத்திற்கும் இடையில் நான்கு ஐந்து வருடங்களுக்கு மேலாகும். எனவே விடுவிப்பதனை ஒரே தடவையில் தர வேண்டும் என கோரி பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மக்களின் போராட்டம் நியாயமானது. இதனால் தான் இந்த காணிகளை விடுவிக்க வேண்டும் என நான் குரல் கொடுத்தேன். அதன் பின்னர் யாழ்ப்பாண நாகவிகாரை விகாராதிபதியும் எனது கருத்தோடு ஒத்த கருத்தை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்தே தையிட்டி விகாராதிபதியும் ஊடக சந்திப்பினை மேற்கொண்டு புதிய கட்டுமானங்களை கட்டமாட்டேன் என்று கூறியுள்ளார். பொலிஸ் மா அதிபர் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளிடமும் நான் கேட்டுக்கொள்வது, காணியை இழந்த இந்த மக்களின் போராட்டத்திற்கு எதிராக வழக்குகளை போடுவதை நிறுத்த வேண்டும். இந்த மக்கள் தமது காணிகளை இழந்து வீதிகளில் நின்று போராடுகிறார்கள். அவர்களுக்கு காணிகளை கையளித்தால் அவர்கள் போராட மாட்டார்கள். எனவே போலீசார் போராட்டங்களுக்கு தடை செய்யாது போராடுபவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாடசாலை நேரத்தை நீடிப்பதில்லை என்று கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளது. முதலாம் திகதி வியாழக்கிழமை இரவு ஒரு அறிக்கையை வெளியிட்டு கல்வி அமைச்சகம் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரிடர் சூழ்நிலை மற்றும் பல மாகாணங்களில் பாடசாலை அமைப்பு மற்றும் போக்குவரத்து அமைப்புக்கு ஏற்பட்ட சேதங்களை கருத்தில் கொண்டு பாடசாலை அமைப்பு மற்றும் போக்குவரத்து அமைப்பு மீட்டெடுக்கும் வரை இதில் செயல்படுத்தப்பட மாட்டாது என்று தொடர்புடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான விரிவான சுற்றறிக்கை இரண்டாம் திகதி வெள்ளிக்கிழமை வெளியிடப்படும் என்றும் குறித்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஐந்து முதல் பதிமூன்றாம் வகுப்புகளுக்கான பாடசாலை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை மாறாமல் இருக்கும். அரசு அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் பருவத்திற்கு ஜனவரி மாதம் ஐந்தாம் திகதி தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பாடவேளைக்காக நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் ஒதுக்கப்படும். கல்வி சீர்திருத்த செயல்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறுக்கு செயல்படுத்தப்படும். கல்வி சீர்திருத்த செயல்முறையின் கீழ் தரம் ஆறு கல்வி நடவடிக்கைகள் ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் திகதி அன்று முறையாக தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. தரம் ஒன்றிற்கான குழந்தைகளை அடையாளம் காணும் செயல்முறை ஜனவரி மாதம் ஐந்தாம் திகதி அன்று ஆரம்பமாக உள்ளது. மேலும் கல்வி நடவடிக்கைகள் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி அன்று முறையாக தொடங்க உள்ளது. அந்த வகுப்புகளில் கல்வி நடவடிக்கைகள் தொடங்குவதற்கு முன்னர் மாணவர்களுக்கு தரம் ஒன்று தொடர்பான செயல்பாட்டு புத்தகங்கள் மற்றும் தரம் ஆறு தொடர்பான கற்றல் தொகுதிகளை வழங்கி முடிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மற்ற வகுப்புகளுக்கு தேவையான பாடப்புத்தகங்கள் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பகுதி ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ரூபாய் முப்பத்தி நான்கு தசம் ஒன்று ஒன்பது மில்லியன் மதிப்புள்ள குஷ் போதைப் பொருளுடன் இந்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் முப்பத்தி ஐந்து வயது இந்தியர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் பாங்காக்கில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் நானூற்றி மூன்றில் காலை பதினோரு மணியளவில் நாட்டை வந்தடைந்துள்ளதாக தெரிய வருகின்றது. சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களும் மேலதிக விசாரணைக்காக போலீஸ் போதைப்பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டுக்கான மின்சார கட்டணங்களை திருத்துவதற்கான முன்மொழிவை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. அதன்போது ஆண்டின் முதல் காலாண்டில் மின்சார கட்டணங்களில் பதினொன்று தசம் ஐந்து ஏழு அதிகரிப்பு தேவை என்று சபை தெரிவித்துள்ளது.
பொது பயன்பாட்டு ஆணைக்குழு வெளியிட்ட ஆவணங்களின்படி இந்த முன்மொழிவு ஜனவரி முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்திற்கான மின்சார கட்டணங்களை உள்ளடக்கியது. இது வீட்டு, மத, தொழில்துறை, வணிக மற்றும் பிற நுகர்வோர் பிரிவுகளில் எரிசக்தி கட்டணங்கள் மற்றும் நிலையான மாதாந்திர கட்டணங்களில் திருத்தங்களை மேற்கொள்ளும். இந்த நிலையில் குறித்த முன்மொழிவு நடைமுறைப்படுத்தப்படுமாயின் வீட்டு மின்சார நுகர்வோர் அனைத்து நுகர்வோர் தொகுதிகளிலும் யூனிட் விகிதங்கள் மற்றும் நிலையான கட்டணங்கள் இரண்டிலும் அதிகரிப்பை காண்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரரான எலான் மாஸ்கின் டெஸ்லா நிறுவனம் எலக்ட்ரிக் வாகனங்களை உற்பத்தி செய்து விற்பனை செய்து வருகின்றது. டெஸ்லா நிறுவனம் தான் உலகின் மிகப்பெரிய எலக்ட்ரிக் வாகனம் விற்பனை நிறுவனம் என்ற பெயரை கொண்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த இரண்டு வருடமாக டெஸ்லாவின் விற்பனை வெகுவாக குறைந்த நிலையில் இந்த பெயரை சீன நிறுவனத்திடம் இழந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டெஸ்லா ஒன்று தசம் ஆறு நான்கு மில்லியன் வாகனங்களை விற்பனை செய்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட ஒன்பது சதவீதம் குறைவாகும். சீனாவின் பி ஒய் டி நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டு தசம் இரண்டு ஆறு வாகனங்களை விற்பனை செய்துள்ளது. விற்பனை குறைவு பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்திருந்தாலும் பங்குச் சந்தையில் டெஸ்லாவின் மதிப்பு ஏறக்குறைய பதினோரு சதவீதம் அதிகரித்துள்ளது. ஈரானில் அமைதியான முறையில் போராட்டம் நடத்துபவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டு வன்முறையில் அடக்கப்பட்டால் அவர்களை பாதுகாக்க அமெரிக்கா தலையிடும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். தனது சமூக ஊடக தளமான ட்ருத் சோசியலில் வெளியிட்ட பதிவில், ஈரான் அமைதியான முறையில் போராடுபவர்களை சுட்டுக் கொன்றால் அது அவர்களின் வழக்கம் என்றாலும் அமெரிக்கா அவர்களின் உதவிக்கு வரும், நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க டாலருக்கு எதிரான நாணய மதிப்பு வீழ்ச்சி, அத்தியாவசிய பொருட்களின் விலையுயர்வு, பொருளாதார நெருக்கடியால் ஈரான் கடுமையாக பாதித்துள்ளது. இதனை எதிர்த்து அரசை கண்டித்து கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கிய மக்கள் போராட்டம் தற்போது தீவிரமடைந்து வருகின்றது. முதலில் தலைநகர் தெஹ்ரானில் தொடங்கிய போராட்டம் நாட்டின் பிற பகுதிகளுக்கும் பரவியுள்ளது. குறிப்பாக கிராமப்புற மாகாணங்களில் போராட்டம் நடைபெற்றுள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து இத்தாலியின் ஆட்சி அதிகாரம் முழுவதும் தன்னிடம் உள்ளதாக பெனிட்டோ முசோலினி அறிவித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு இந்திய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரிக்கும் பாகிஸ்தான் அதிபர் அயூப் கானுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் தஸ்கொண்டில் ஆரம்பமாயின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு யாழ்ப்பாணத்தில் நான்காவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து விடுதலை புலிகள் இலங்கை அரசு பேச்சுக்களின் இரண்டாம் கட்டம் ஆரம்பமானது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.